கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட வேதத்திலிருந்து ஒரு அருமையான வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவர் ஆகையால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராயும் இருக்கிறார். அல்லேலூயா. நான் கோயம்புத்தூர்ல வந்த புதுசுல ஒரு ஒரு நாற்பத்தி ஒன்பது வருடங்களுக்கு முன்பாக மிகவும் ஒரு பயம் நிறைந்த ஒரு சூழ்நிலையில நான் காணப்பட்டேன். என்னை சுற்றிலும் போராட்டங்கள், பிரச்சனைகள், இப்படி எனக்கு அது மிகவும் வேதனையான ஒரு காலகட்டமாக இருந்தது. அப்பொழுது கோயம்புத்தூர் என்பது என்னமோ ஃபாரின் போன மாதிரி, இவ்வளோ குடும்பத்தை விட்டு தூரத்துல இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்பொழுது நான் நினைப்பேன், எனக்காக என்னுடைய தாயார் ஜெபித்து கொண்டிருக்கிறபடினால எந்த சூழ்நிலையும் என்னை வேதனைப்படுத்தாதபடி தேவன் என்னை பாதுகாத்து கொள்வார் என்று சொல்லி நான் நினைத்து கொள்ளுவேன். அல்லேலூயா. எனக்காக ஜெபிக்க என்னுடைய தாயார் இருக்கிறார்கள் என்பது எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாய் இருக்கும், தைரியமாய் இருக்கும். அது போலத்தான் இந்த உலக வாழ்க்கையில நாம் கடந்து போய் கொண்டிருக்கிறோம். குடும்பத்துல எத்தனையோ விதமான பிரச்சனைகள், பிள்ளைகளால பிரச்சனை, குடும்பத்துல பொருளாதாரத்துல பிரச்சனை, சரீரத்துல வர்ற பலவீனங்களை நிமித்தமாய், இன்னும் அநேக குடும்பங்கள்ல வர்ற எதிர்பாராத காரியங்கள் நிமித்தமாய் நாம் கலங்கி போகிறோம், சோர்ந்து போகிறோம். அநேக நேரம் நம்மால ஜெபிக்க முடியாது, துதிக்க முடியாது, எதையுமே செய்ய முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல நாம் கடந்து போகிறோம். ஆனால் இந்த தேவனுடைய வார்த்தையை நாம் வாசிக்கும் போது அது நமக்கு எவ்வளவு பலனாக, தைரியமாக, நமக்கு சந்தோஷமாக இருக்கிறது. நமக்காக ஜெபிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அல்லேலூயா, ஆமென். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய், அவருடைய இரத்தத்தின் மூலமாய் நாம் ரட்சிக்கப்படும் போது நாம் தேவனிடத்தில் சேருகிறவர்களாக இருக்கிறோம். அல்லேலூயா.
தமது மூலமாய் தேவனிடத்தில் சேர்கிறவர்களுக்காக அவர் வேண்டுதல் செய்கிறாராம். ஆமென். நம்முடைய வாழ்க்கையில வருகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், தீமையான காரியங்கள், பொல்லாத மனுஷிக வல்லமைகள், பொல்லாத பிசாசின் வல்லமைகள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலிருந்து நம்மை ரட்சிக்கும்படியாய் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக வேண்டுதல் செய்யும்படி அவர் எப்போது உயிரோடு இருக்கிறவராய் இருக்கிறார். நம்ம பார்க்கிறோம். அவர் எப்போதும் உயிரோடு இருக்கிறவராய் இருக்கிறபடியால் முற்றுமுடிய நம்மை ரட்சிக்க அவர் வல்லவராயும் இருக்கிறார். ஆமென். எத்தனை எத்தனை போராட்டங்கள் ஒண்ணுக்கு பின்னால ஒண்ணுக்கு பின்னால ஒண்ணு வந்தாலும், எத்தனை தீமைகள் நம்மை சூழ்ந்து கொண்டாலும், எத்தனை பிரச்சனைகள் நம்மை பயமுறுத்தினாலும், எல்லாவற்றிலும் இருந்து நாம் ரட்சிக்கப்படும்படியாய், எல்லாவற்றிலிருந்து நாம் விடுவிக்கப்படும்படியாய் அவர் நமக்காக வேண்டுதல் செய்யும்படி எப்போதும் அவர் உயிருள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. யோபு பக்தன் கூட தன்னுடைய பிரச்சனைகளின் மத்தியில அவர் சொல்றாரு, நான் இப்பொழுது சொல்லப்படும் வார்த்தைகள் அது வந்து அது வந்து எழுதப்பட வேண்டும், அது ஈய வெட்டாக அது எழுதப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. ஒரே ஒரு நம்பிக்கை அவருக்கு, என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார். இன்றைக்கும் நமக்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை இருக்குது, தைரியம் இருக்குது, அது என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. ஆமென். எந்த சூழ்நிலையானாலும் நம்மை அதிலிருந்து ரட்சிக்க, நம்மை பாதுகாக்க, விடுவிக்க, ஆமென், நமக்கு ஒரு மீட்பர் இருக்கிறார். அவர் உயிரோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. பரலோக தகப்பனே, உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே இந்த இந்த நாளில எந்த ஒரு சூழ்நிலையில நின்று ஆண்டவரை கதறி கொண்டிருந்தாலும் அவர்களுக்கு இந்த நாளிலே நீர் கொடுக்கிற பெரிய நம்பிக்கையான உம்முடைய வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. பிள்ளைகளுக்காக நீர் வேண்டுதல் செய்கிற தேவனாய் இருக்கிறபடியால், முற்றுமுடிய நிச்சயம் கொடுக்கிறவராய் இருக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.